Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பின் சட்டங்கள். பருவமடைந்த புத்தி சுவாதீனம் உள்ள நோன்பு வைக்க சக்தியுள்ள அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நோன்பு வைப்பது ஃபர்ல். நோன்பின் ஃபர்லுகள் இரண்டு. முதல் விஷயம் நிய்யத் வைப்பது. இரண்டாவது விடயம் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் விலகி இருப்பது. உதாரணமாக வேண்டுமென்றே சாப்பிடுவது, குடிப்பது இவைகளை தவிர்த்திருப்பது ஃபர்ல். நீயத்துடன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள். ஃபர்லான நோன்புகளில் ஒவ்வொரு நோன்புக்கும் அந்தந்த நாளுடைய சூரியன் மறைந்ததிலிருந்து சுபுகுடைய நேரம் வருவதற்குள் நியத் செய்வது அவசியம். நியத் வைத்த பின் சாப்பிடக்கூடாது என்பதோ, அவ்வாறு சாப்பிட்டால் மீண்டும் நியத்தை புதுப்பிக்க வேண்டும் என்பதோ தேவையில்லை. சுன்னத்தான நோன்புகளை காலை எழுந்த பிறகு சூரியன் ஜவால், அதாவது நடு உச்சிக்கு வருவதற்கு முன்பு வரைக்கும் நியத் வைப்பது கூடும். ஆனா அவர் அன்றைய சுபுகிலிருந்து நோன்பை முறிக்கும் எந்த ஒரு காரியத்தையும் செய்திருக்க கூடாது. வெறுமனே சஹருக்காக எழுவதோ சஹர் செய்வதோ நோன்பின் நீயத்தாக ஆகாது. மாறாக நோன்பு நோற்பதாக மனதில் நீயத் பெறப்படுவது அவசியம். ஒருவர் சஹரில் சாப்பிடும் போதே சுபுகுடைய நேரம் வந்துவிட்டதா என சந்தேகம் ஏற்பட்டால் அவருடைய நோன்பு கூடிடும். ஒருவர் சஹரில் சாப்பிடும் போதே சுபுகுடைய நேரம் வந்துவிட்டதா என சந்தேகம் ஏற்பட்டால் அவருடைய நோன்பு கூடிடும். ஏனெனில் இரவு மீதமாக இருப்பதே அசல். அதே சமயம் ஒருவருக்கு சுபுகுடைய நேரம் வருவதற்குள் நியத் வைத்தோமா என்று சந்தேகம் ஏற்பட்டால் சுபுகுக்கு நியத் வைக்கவில்லை என்பதாகவே கருதப்படும். ஏனெனில் நியத் வைக்கவில்லை என்பதே அசல் அங்கு.